Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்ரியில் என்ஆர் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது குழுக்கள் நண்பர்களே. இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் இருக்குது, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ இந்த நம்பரே கூட வரலாம். ஸோ இதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கருத்தில் வச்சுக்கோங்க மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் பார்ப்போம். இந்த நிர்மல் லாட்ரியோட கெஸிங் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரிசல்ட் வந்துட்டு பார்க்கலாம். ஏன்னா பதினாறுக்கும் பதினாலுக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து ஹாலிடே. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாலிடேனால வந்துட்டு ரிசல்ட் இல்லை. ஸோ நேற்று வந்து ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பெஸ்ட்டு கமெண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுத்த செலக்டிவ் நம்பர்ஸ் ப்ளஸ் வந்துட்டு நான் கொடுத்த நம்பர்ஸ், இது ரெண்டுமே ஒரு கிளாரிஃபை பண்ணி நம்ம பார்க்கலாம் என்னென்ன கமெண்ட்ஸ் எப்படி கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் பதினாலாம் தேதி என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் படி நம்ம கொடுத்த ரிசல்ட். இந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க செந்தில் அவர் தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கார். இதில் வந்து ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது சம்திங் கொடுத்துருக்கார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு வீடியோவில் நம்ம எழுதியிருப்போம் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் கெஸிங். நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் வந்து நிறைய பேர் ரிசல்ட்டில் கொடுத்துருக்குறீங்க. கமெண்ட்ஸ் பெஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி கொடுத்துருக்குறீங்க நண்பர்களே. உண்மையாலுமே சூப்பர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது ஒரு நண்பர் கொடுத்துருக்கார். எக்ஸாக்டாக பாஸ் ஆயிருக்கு. அறுபத்தி ஒம்பது வந்து ரிவர்ஸில் வச்சு கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே சூப்பர். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு மட்டும் கொடுத்தது, ஒன்பது மட்டும் கொடுத்தது. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கொடுத்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு, அதே மாதிரி ஏழு கொடுத்துருக்கீங்க, ஒன்பது ஏழும் கொடுத்துருக்காங்க டாமினேஷனில். கிட்டத்தட்ட ஒன்பது ஏழு ஒன்பது ஆறோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் எழுதியிருக்கேன். அந்த பத்து பதினஞ்சு பேருமே எல்லாருமே ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க நண்பர்களே. சூப்பர். உண்மையாலுமே நல்ல ஒரு கெஸ்ஸிங், நல்ல ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. உண்மையாலுமே அருமை. அதே மாதிரி நம்ம ஓவரால் உங்கள் போர்டிலேருந்து நம்ம எடுத்து போட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஒன்பது செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். அதே மாதிரி ஏபிசி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி சிக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், தொண்ணூற்றி ஆறுங்கிறது. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறோட டாமினேஷன் ஒன்பதோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே நைன்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கொடுத்துருக்கோம்.
நம்ம அதுக்கு முன்னாடி நான் என்ன ரிசல்ட்டு டேரெக்டாகவே போர்டில் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அது ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, சாரி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு நான் அந்த நம்பர் நான் கொடுத்துருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது டாமினேஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வந்து ஆறு யூஸ் பண்ணியிருக்கோம். சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது யூஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து ஏழு யூஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அதான் சொன்னால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸை கெஸ் பண்ணி கொடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எழுபத்தி ஒன்பது இங்கே காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ஏசி பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒன்பதோட டாமினேஷன் அதிகமாக கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் நைன் கொடுத்துருக்கோம். இதோட கெஸ் படி தான் நமக்கு அங்கே கொடுத்துட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். உண்மையாலுமே நல்ல ஒரு கெஸிங் தான். இது ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இருக்குது. இந்த முயற்சி ஓகேன்னு சொன்னால் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முயற்சி பெஸ்ட் அப்படின்னு சொன்னாக்க ஓகேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. மறக்காம அந்த கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இன்னமும் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி எல்லாம் நம்ம வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் கோயாமணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கும் பூஜ்ஜியம் கொடுத்துருந்தார். ஆறு வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஜோசப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கொடுத்துருக்காருங்க. திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கொடுத்துருக்கார். ஆல் போர்டில் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஆறு ஒன்பதும் பாஸ் ஆயிருக்கு. அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி பாலாஜி பவித்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவர் தான் வந்து சொன்ன நான் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. அறுபத்தி ஒன்பது பிசி அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பாலா நாகராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு ஒன்பது பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, தொண்ணூத்தாறு பாக்ஸு. உண்மையாலுமே சூப்பர் நம்பர். செந்தில்குமார் எக்ஸாக்டாக ஏபிசி ஃபுல் வின்னுங்க. ஏபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வின் கொடுத்துருக்காரு. Thanks Senthilkumar. Imran Immu வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழும் ஒன்பதும் டாமினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பர். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழும் ஆறும் டாமினேஷன் கொடுத்துருக்கார். பாரத் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு டாமினேஷன் கொடுத்துருக்கார். ராஜீவ் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஏ போர்டுக்கு ஏழு யூஸ் பண்ணியிருக்காங்க. கதிர்வேல் வந்து பார்த்தீங்கன்னாக்க அவரும் ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு யூஸ் பண்ணியிருக்காங்க. கங்காதரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கங்காதரன் வந்து ஐம்பத்தி மூணு இருபத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஏழு. மினர்தியா ராஜு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் சி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ராஜா கிரியேட்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறு கொடுத்துருக்காருங்க. ஆறு பாஸ் ஆயிருக்கு. பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு, ஆனால் சி போர்டில் கொடுத்துருக்கார். ராஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சி போர்டு பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஜே பிரவீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நைன் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. சி போர்டு வின்னிங் தான். முனிசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆறு வந்து பி போர்டில் பாஸ். அதே மாதிரி ஆறுமுகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறு ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏசியில் ஏபியில் கொடுத்துருக்காருங்க. ஆனால் ஏசியில் பாஸ் ஆயிருக்கு, சாரி பிசியில் பாஸ் ஆயிருக்கு.
ஸ்மைலிங் ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ரிவர்ஸில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூற்றி பதினஞ்சு கொடுத்துருக்காருங்க. தாமஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காரு. அது சியில் ஆறு யூஸ் பண்ண சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு கெஸிங் தான். ஸ்ரீனி எஸ்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏபியில் வந்து ஐம்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. பாலன் டி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டு யூஸ் பண்ணியிருக்காரு. பி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பராக. பாப்பு அணு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ஒன் சாரி நைனும் ஏழும் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். சூப்பர், நல்ல ஒரு கெஸிங். செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி எட்டு ஏ போர்டு பாஸ். அதே மாதிரி அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐம்பத்தி ஒன்பது ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். கதிர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்நூற்றி ஐம்பது ஐநூற்றி எண்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டில் வச்சுருக்காருங்க. பி போர்டு பாஸ் ஆயிருக்குங்க. வாசு கதிர்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு ஏழு யூஸ் பண்ணியிருக்காருங்க. A board pass. Ramesh வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஆறு கொடுத்துருக்காருங்க. சி போர்டில் ஒன்பதும் கொடுத்துருக்காரு. சி போர்டு அழகாக பாஸ் பண்ணியிருக்கு. ரொம்ப சூப்பர். வெற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்க அவரும் சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஒன்பது ஐநூற்றி ஒன்பதுங்கிற நம்பர். ஏ போர்டு இது பி போர்டில் வந்து ஏழு கொடுத்துருக்காருங்க. ஆனால் ஏ போர்டுக்கு ஏழு வந்திருக்கு. சேகர் வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டில் வந்து ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. பி பாஸ் ஆயிருக்கு. சுரேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி பதினேழு கொடுத்துருக்காருங்க. ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஆறு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காரு. செல்வநாயகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. இது வந்து ஏழு வந்து ஏ போர்டுக்கு பாஸ் ஆயிருக்குங்க. Thanks friends, thanks for your comments. எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எழுதாத நம்பர்ஸே கிடையாதுங்க. எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல கமெண்ட்ஸ், உண்மையாலுமே சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே thanks friends, thanks for your comments. எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எயிட்டி கமெண்ட்ஸ் வருதுன்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட செவன்ட்டி நைன் கமெண்ட்ஸ் பக்கமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டிஜிட்டாவது அட்லீஸ்ட் பாஸ் ஆயிருக்கு. உண்மையாலுமே சூப்பர் கெஸிங் கொடுத்துருக்கீங்க. அந்த டிஜிட்டும் வந்து மாறாமல் ஒன்று ஏ இல்லாட்டி பி இல்லாட்டி சியில் ஏதோ ஒரு டிஜிட் பாஸ் ஆகுது. ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க செந்தில்குமார். ரொம்பவே thanks friends. அதே மாதிரி கோயாமணி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே சூப்பர். அவர் கொடுக்குற கெஸிங் வந்து டெய்லியும் பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அவரோட ஃபாலோ பண்ணலாம். Thanks friends, thanks for comments. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய ச கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். கமெண்ட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்கள், மறக்காமல். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு நிர்மல் லாட்டரியிலன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஏ போர்டில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது வந்து எட்டு அஞ்சுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கும் அஞ்சுக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணும் நாலும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பவர் நம்பர் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஒருவேளை இங்கே இருக்கிற நம்பர் வருதோ இல்லையோ, இந்த நம்பர் ரெண்டும் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னாலும் நைன்ட்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சையும் இது கூட டாமினேட் பண்ணும்போது அஞ்சையும் சேர்த்து டாமினேட் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்கிற சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே இல்லாத நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று ஆறுங்கிற நம்பர் வந்து எதுலேயுமே இல்லாமல் இருக்குது. ஸோ ஆறு வந்தால் திருப்பி ரிப்பீட்டடாக ஆறு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பழைய ரிசல்ட் எடுத்து பார்த்தோன்னா கண்டிப்பாக தெரியும், ஆறு வந்துன்னா ரிப்பீட்டடாக ஆறு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால ஆறு மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண் இருக்கட்டும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன ஒரு விஷயந்தான், போன இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா போன ரிசல்ட்லையும் நான் சொல்லியிருந்தேன், ஆறு வந்ததுன்னா ரிப்பீட்டடாக ஆறு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இரநூத்தி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஆறு வந்து நான் ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருந்தேன் முன்னாடியே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறை ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருந்தேன், இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு டிக் பண்ணியிருந்தது. ஸோ இதே மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வந்தால் ரிப்பீட்டடாக ஆறு வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறனால இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறுக்கு ஒரு ஸ்பெஷலைசேஷன் கொடுத்துருக்கோம். ஆறுங்கிறது கனெக்ஷன் நம்பரில் கண்டிப்பாக மறக்காமல் ஆறுங்கிறத பயன்படுத்திங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட மிக்சிங் படி நம்ம என்னென்ன மிக்ஸ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே A B C three digit mixing numbers, இது வந்து நிர்மல் லாட்ரியோடது. நிர்மல் லாட்ரியில் என்னென்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இன்றைக்கி அதிகப்படியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏழு எட்நூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, பூஜ்ஜியம் ஐம்பத்தி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைன்னு சொன்னாக்க விட்டுருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கணக்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வர நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணியிருக்க நம்பர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டில் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக் பண்ணியிருக்க நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒன்பது எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன் இருக்குது. இப்போ இங்கே எடுத்து அஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இங்கேருந்து ஒரு நம்பர் வருதுன்னு சொன்னாக்க தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி ஒன்பது ரெண்டு அஞ்சு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால தான் நான் ஆறும் கொடுத்துருக்கேன். அப்போ இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கனெக்ஷன் நம்பராக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே, கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் சௌரியமாக தான் கொடுத்துருக்கேன் நான். இது மறக்காமல் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு கேரண்டியாக கொடுக்குற நம்பர் தான் அந்த நம்பர். இதில் வந்து எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க, மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் ஒரு ட்ரிக்கில் கிடச்ச நம்பர்ஸ் இந்த நம்பர். இதில் படி பார்த்தோம்னாக்க எண்பத்தி ஏழு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்பதுங்க.
இது ஒன்பதோட காம்பினேஷன் ரெண்டோட டாமினேஷன் வந்து அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து நிறைய வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நாலு அஞ்சும் காம்பினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின் லிங்காக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்க பெஸ்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒன் ஆர் டூ நம்பர்ஸ் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிகிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது பவர் நம்பர். நம்ம பவர் நம்பருக்கு எப்போதுமே பவர் இருந்துட்டு தான் இருக்குது. பவர் நம்பர் மேக்ஸிமம் வந்துட்டு கண்டிப்பாக சிங்கிள் டிஜிட்டாக நம்ம பாஸ் ஆகி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிடச்சிருக்க பவர் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்க. இந்த மாதிரி காம்பினேஷன் நம்ம இருக்குண்டான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணுங்க. இந்த ஐநூற்றி முப்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இது பவர் நம்பர் எது கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்க ட்ரான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ட்ரான் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ட்ரான் நம்பர். ஸோ சாரி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ட்ரான் நம்பர். ஸோ அந்த ட்ரான் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுங்கனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐநூற்றி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மூணே டபுள்ஸில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ டபுள்ஸ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க மூணோ இல்லை ஒன்பதோ வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். சாரி ஒன் மூணோ இல்லை அஞ்சோ வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்போ டபுள்ஸில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டபுள்ஸ் நம்பர்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க நானூற்றி இருபத்தி ஒன்பதுங்க. நாலு ரெண்டு ஒன்பதோட காம்பினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பவர் நம்பர்ஸில் இந்த மூணு நம்பர் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். இது உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் வந்ததுன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னு சொன்னால் விட்டுருங்க. உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது கேலண்டர் கெஸ். இந்த கேலண்டர் கெஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுவும் தான். அதாவது தேர்ட்டி டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் கிட்டத்தட்ட டூ டு த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு ரெண்டு ரெண்டு டு மூணு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி தான் நம்ம கால்குலேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பதினாறாம் தேதி அமையறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அதில் வந்ததுன்னா என்ன நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி எட்டு, நூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு இந்த மாதிரி காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மூணு நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிறது. உங்களோட கணக்கில் இந்த நம்பர் மூணு நம்பருமே இருந்துச்சுன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுங்க. இல்லைன்னு சொன்னால் நோன்னு கொடுத்துட்டு உங்களோட நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. எழுநூற்றி எண்பத்தி எட்டு, நூற்றி எண்பத்தாறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு நண்பர்களே.
மறக்காமல் இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பாக்ஸ் யூஸ், கண்டிப்பாக ரொம்ப யூஸ். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டு, ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டா எட்டு ஒன்பது அஞ்சு நாலு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வர நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. எட்டு ஒன்பதோட காம்பினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்பும் அஞ்சு நாலு வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. இது கூட டாமினேட் ஆகி வருதுன்னு சொன்னாக்க ரெண்டு வரலாம். அப்போ ரெண்டு வந்துனாக்க எட்டு கேன்சல் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலையும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க. இது கூட சேர்ந்து வர்ற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கு ஒரு இம்பா முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஸோ ஆறு வந்தால் ரிப்பீட்டடாக ஆறு இல்லாட்டி ஆறுலேருந்து கிளா கிளாஸிஃபை வந்துச்சுன்னா மூணுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மூணு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னா இதோட கனெக்ஷன் கொடுக்கலாம் இரநூத்தி அறுபத்தி மூணு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நான் முன்னாடி கொடுத்தாச்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்தாச்சு. இதுலேருந்து நம்ம கிளாஸிஃபை பண்ணி எடுக்கிறோம் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் கொடுக்குறோம். இல்லை அப்படின்னாக்க ஐநூற்றி இருபத்தி மூணுங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறதுன்னு சொன்னாக்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டாக சொல்கிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி மூணுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம், தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மறக்காமல் பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்ல வந்து நல்ல ரிசல்ட் நம்ம குழால் கொடுக்க முடியுதுங்கிறத சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு ஒரு ஆதரவை கொடுங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக நீ வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.